Hello viewers, welcome back to Yamuna cooking. இப்போ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இறால் பிரியாணி தான். இது அம்மா வீட்டில் தோட்டத்தில் எடுத்த வீடியோ. பசங்கள்லாம் ஒன்றா சேரும்போது ஒரு லீவ் டைமில் அக்கா பசங்க, அண்ணா பசங்க, தம்பி பசங்க எல்லாம் லீவுக்கு வரும்போது அவங்க அடுப்பில் செய்யணும்னு சொன்னாங்க. இது இந்த மண் சட்டி வந்து குழந்தைகளான மண் சட்டி, சமைப்பாங்களா சொப்பு சாமான் அந்த மாதிரி, அதில் தான் செய்ய போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தோட கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து வெங்காயம் அரியும் போது கொஞ்சம் இருந்ததில் அது ஒன்று ரெண்டு விழுந்துருச்சு. ஸோ அது கூடவே சேர்த்து வதக்கிக்க வேண்டாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பிரியாணி செய்யும் போது கண்டிப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் வதங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பிரியாணிக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, 3 வெங்காயம் போடுறோன்னா 2 தக்காளி போடணும். இப்போ ஈக்குவலாக போட்டோன்னா புளிப்பு டேஸ்ட் வந்துடும், பிரியாணி ஃப்ளேவர் கம்மியாயிடும். இது நல்லா வெங்காயம் வதங்கினதும் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் அதுவும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அது பச்சை வாடை போனதும் அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதங்கி ஜூஸியாக வரணும். இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது. நான் அம்மா வீட்டுக்கு போகிறப்ப எடுத்த வீடியோ. பட் என்னால் வந்து அப்லோட் பண்ணவே முடியல, நான் மறந்துட்டேன். இந்த வீடியோ இருக்கிறதே மறந்துட்டேன் நான். பட் வந்து இப்போ நல்லா சான்ஸ் கிடச்சது. இப்போ நான் இதை என்ன பண்ணேன், இதை கண்டிப்பாக எடிட் பண்ணி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எடிட் பண்ணிவிட்டு, இது கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அடுப்பாண்ட ட்ரைபாட் வச்சு எடுத்தது வந்து சரியாக எடுக்கலை. ஸோ பை the வே கொஞ்சம் வந்து நல்லா எடுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுப்பில் செய்யும் போது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும் எல்லாமே. இப்போ வந்து நம்ம இறாலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இறாலை போட்டுக்கலாம். எல்லோரும் சொல்லுவாங்க இறாலை வந்து ஒரு 4 to 5 மினிட்ஸில் வெந்துடும், குக் ஆகிடும், அதுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் வந்து விட்டால் கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஆகிடும்னுட்டு. அது உண்மை தான். ஆனால் பிரியாணின்னு செய்யும் போது நம்மளுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்தால் தான் அந்த டேஸ்ட்டு வரும். ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப நேரம் தான் வதங்கணும். அப்போ தான் அந்த இறாலோட ஜூஸ் வந்து இறங்கும். நம்ம சிக்கன் போட்டு எவ்வளோ நேரம் வதக்குறோமோ அந்த மாதிரி வதங்கணும். இப்போ கூட மிளகாத்தூள், மஞ்சாத்தூள் போட்டு நல்லா இது மசாலா நல்லா வதங்கின பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு கப்பு வந்து ரைஸ்னால் சீரக சம்பா ரைஸு நான் ஒரு கப்பு போட்டிருக்கோம்னா 2 கப்பு தண்ணி ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, 1.5 கப்பு தான் ஊற்றணும். அதே மாதிரி தான் பாசுமதி ரைஸும். நம்ம தக்காளியோட ஜூஸ் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் அரிசி போட்டு கொதித்ததும் தண்ணி பாருங்கள் சல சலன்னு கொதிக்குது. பாசுமதி ரைஸ்னால் அதே போல் தான் ஒரு கப்பு அரிசின்னா அரை கப்பு 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றணும். லெமன் ஜூஸும் விட்டுக்கலாம். நல்லா கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா கலரிக்கலாம். மண் சட்டியில் இறால் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.